He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
Rohit Sharma, Virat Kohli மாதிரியான பெரிய ஜாம்பவான்களை, ஒரு லெஜெண்டுகளை, எக்கச்சக்க சாதனை செஞ்சவங்களை, ஏராளமான கப்பு எடுக்க வச்சவங்களை, பல போட்டிகளை தனியாக நின்று ஜெயிச்சு கொடுத்தவங்களை அணியில் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவெடுக்கிற அதிகாரம் ஆவரேஜ் பிளேயரான அஜித் அகர்கர் கையில் இருக்கிறது வினோதமாகவும் வேடிக்கையாகவும் இருக்குங்க. என்ன மாதிரியான ஒரு மெத்தடை இவங்க கடைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டி, 5 T20 போட்டி ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா போயிருக்காங்க. இதில் முதல் ஒரு நாள் போட்டி நாளை மறுநாள் 19ஆம் தேதி தொடங்குது. இதில் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பல வருடங்களுக்கு பிறகு ஆடுறாங்க. இதை ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து டவுன் பண்ணி ஒரு பிளேயராக ஆட வைக்கிறாங்க. இதை விட பெரிய அசிங்கம் ரோஹித் சர்மாவுக்கு, அவமானம் வேற என்ன இருக்க முடியும்? இந்த அகர்கர் அண்டு காம்பீர் ஏன் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரோஹித் சர்மா ஆட போகிறது இன்னும் 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ மட்டும்தான். அது வரைக்கும் அவரை கேப்டனாகவே வச்சு ஆட வச்சுட்டு ரிட்டையர்டு ஆக வச்சிருக்கலாம். இதில் என்ன உங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. அவசர அவசரமாக ரோஹித் சர்மாவை கீழே இறக்கி ஒரு பிளேயரை ஆட வச்சுட்டு சுப்மான் கில்ல தூக்கி கேப்டனாக ஆக்கியிருக்காங்க. எதுக்காக இதை பண்ணுறாங்கன்னு தெரியல. விராட் கோலிக்கும் இதே நிலைமை தான். இந்த ஆஸ்திரேலியா தொடரில் நீ நல்லா ஆடுனா மட்டும்தான் அடுத்தடுத்து 2027 ஒரு நாள் உலகக்கோப்பை வரைக்கும் உன்னால் அணியில் இடம் பிடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஆனால் தலைவன் எதையும் கண்டுக்கல, போடா மயிருன்ட்டான். அவன் பாட்டுக்கு பயிற்சி போட்டியில் ஆடிக்கிட்டே இருக்கான், எதையுமே காதில் வாங்காமல். ஆனால் ஆஸ்திரேலியாவில் சம்பவம் செய்ய மட்டும் தயாராகிட்டான் அப்படிங்கிறத அந்த பயிற்சி போட்டியில் பார்த்தாலே தெரியுது. விராட் கோலியுடைய ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக இருக்காங்க. நிச்சயமாக ஆஸ்திரேலியாவில் சில தரமான சம்பவங்களை விராட் கோலி பண்ணுவாப்புல அப்படிங்கிறத நம்புகிறாங்க. இப்போ இந்த ஆஸ்திரேலியாவில் 3 சம்பவங்களை ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய வாய்ப்பில் நம்ம விராட் கோலி இருக்காப்பு. என்ன அப்படின்னா, ஒரு நாள் போட்டிகளில் இது வரைக்கும் யாரு அதிக ரன்கள் அடிச்சிருப்பா அப்படின்னு கேட்டால் யாரை சொல்லுவீங்க? டவுட்டே வேணாங்க. The god of cricket, the master blaster Sachin Tendulkar தான். நீ எங்கே எந்த சாதனைக்கு போனாலும் அங்கே சச்சின் தான் உட்காந்துருப்பாப்புல. 18,426 ரன்களை ஒரு நாள் போட்டிகளில் அடித்து உலகத்திலேயே அதிக ரன்கள் ஒரு நாள் போட்டிகளில் அடித்த அதிக ரன்கள் அடித்த ஒரே வீரர் அப்படிங்கிற பட்டியலில் சச்சின் டெண்டுல்கர் 18,426 ரன்கள் அடித்து இருக்காப்பு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம சங்கக்கரா. சங்கக்கரா 14,432 ரன்கள் அடித்து ரெண்டாவது இடத்துல இருக்காப்புல. மூணாவது இடத்துல யார் இருக்காப்புலன்னா கேள்வியே இங்கே எழ தேவையில்லை. கிங் கோலி 14,181 ரன்கள் அடித்து மூணாவது இடத்துல இருக்காப்புல. இப்போ இந்த ஆஸ்திரேலியா தொடரில் வெறும் 54 ரன்கள் மட்டும் அடித்தா போதும், சங்கக்கராவை பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்த கிங் கோலி பிடிச்சிருவாப்புல. உலகத்திலேயே ஒரு நாள் போட்டிகளில் அதிக ரன்கள் அடித்தவங்க பட்டியலில் இரண்டாவது இடத்த விராட் கோலி பிடிப்பாப்புல. முதல் இரண்டு இடங்களில், உலகத்திலேயே முதல் இரண்டு இடங்களில் இரண்டு இந்தியர்கள் இருப்பது மிக பெருமையான விஷயங்க. மூணாவது இடத்துலையும் ஆசிய அணியோடைய ஒரு பிளேயர் இருப்பதுமே பெருமை. ரெண்டாவது ரெக்கார்டு என்ன அப்படின்னா, ஒரு ஃபார்மேட்டில், அதாவது ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் அதிக செஞ்சுரி யார் அடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கேயும் நீங்கள் கேட்கவே தேவையில்லை, சச்சின் டெண்டுல்கர் டெஸ்ட்டில் 51 செஞ்சுரிகளை அடிச்சிருக்காப்புல. இதுதான் இதுவரைக்கும் ஒரு ஃபார்மேட்டில் அதிகம். அதே நேரம் ஒரு நாள் போட்டிகளில் விராட் கோலி 51 செஞ்சுரிகளை அடிச்சிருக்காப்புல. டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் சச்சின் டெண்டுல்கர் டாமினேட் பண்ணாலும் ஒரு நாள் போட்டிகளில் சச்சினை விட விராட் கோலி டாமினேட் பண்ணியிருக்காப்புல இந்த செஞ்சுரி விஷயத்தில். அதனால வந்து இந்த ஆஸ்திரேலியா தொடரில் ஒரே ஒரு செஞ்சுரி அடித்தா ஒரு நாள் போட்டிகளில் 52 செஞ்சுரி அடித்த அந்த பெருமை கிடைக்கும். ஒரு ஃபார்மேட்டில், வேர்ல்டுலேயே ஒரு ஃபார்மேட்டில் அதிக செஞ்சுரி அடித்த ஒரே பிளேயர் அப்படிங்கிற ஒரு பேர், ஒரு பெருமை நம்ம விராட் கோலிக்கு கிடைக்கும். அதை கன்ஃபார்மாக நிகழ்த்துவாப்புல அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. மூணாவது, ஒரு நாள் போட்டிகளில் இது வரைக்கும் விராட் கோலி 1476 பவுண்டரிகள் அடிச்சிருக்காப்புல. இன்னும் 24 பவுண்டரிகள் அடித்தா 1500 பவுண்டரிகள் அப்படிங்கிற ஒரு மைல்கல்ல எட்டுவாப்புல. இது வரைக்கும் ரெண்டு பேர் மட்டும்தான் 1500 பவுண்டரிக்கு மேலே ஒரு நாள் போட்டிகளில் அடிச்சிருக்காங்க. அதுலேயும் சச்சின் டெண்டுல்கர் ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது ஜெயசூர்யா. இப்போ மூணாவதா அந்த சாதனையில் இணைய காத்திருக்காப்புல கிங் கோலி. 24 பவுண்டரிகள் அடித்தா 1500 பவுண்டரி அப்படிங்கிற ஒரு மைல்கல்ல ரீச் பண்ணுவாப்புல. இந்த மூணாவது சாதனை, மூணாவது சம்பவத்தையும் கண்டிப்பாக பண்ணுவாப்புலன்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. இந்த மாதிரி மூணு சம்பவங்களை பண்ண விராட் கோலி ஆஸ்திரேலியாவில் காத்திருக்காப்புல. ஆஸ்திரேலியாவில் தன்னுடைய வெறித்தனமான ஆட்டத்தை காட்டி இந்த காம்பீர் அகர்கர் மூஞ்சியில் கரியை பூசணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணம். ஏன்னா வந்து கோலியோட திறமைக்கும் கோலியோடைய ஆட்ட நுணுக்கத்துக்கும் அவன் எந்த அளவு அந்த சச்சின் டெண்டுல்கர் மாதிரி எந்த வயசு வரைக்கும் ஆட விரும்புகிறாப்புலையோ அந்த வயசு வரைக்கும் ஆட வைக்கிறது தான் விராட் கோலிக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. விராட் கோலியை பிடிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த கௌதம் காம்பீர் விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் தூக்கி அடிக்கிறது வந்து சரியில்லாத செயலுங்க. 2027 ஒரு நாள் உலக கோப்பையில் ரோஹித் சர்மாவுக்கு 40 வயசு ஆயிரும். அதுவாவது வந்து ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். ஆனால் விராட் கோலிக்கு 38 வயசு தான் ஆகும். சச்சின் டெண்டுல்கர் 40 வயசு வரைக்கும் ஆடின மாதிரி விராட் கோலிக்கு எப்போ வரைக்கும் ஆட முடியுதோ அப்போ வரைக்கும் ஆட விடணும் அப்படிங்கிறது தான் விராட் கோலியுடைய ரசிகனா என்னுடைய அபிப்பிராயமும் அதுதான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.